அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் அருணோதயா கமிட்டியால் நாங்கள் வந்து இலவசமாக கண் இதுகள் நாங்கள் ஃப்ரீயாக செஞ்சு கொண்டு போயிட்டு இருக்கிறோம். இது மாதிரி நிறைய ஆட்கள் வந்து கொண்டு இருந்தாங்க. ஒரு இப்போக்கி இது வரைக்கும் ஒரு 100 பேர் வந்து கொண்டு இருக்கிறாங்க, இன்னும் வருவாங்க. நாங்கள் வந்து இதே மாதிரி நாங்கள் தொடர்ந்து செய்கிறதுக்கு இந்த அருணோதயாவில் நாங்கள் ஏற்பாடு பண்ணிக்கிறோம். நிறைய விஷயங்கள் நாங்கள் செஞ்சுக்கிறோம். இன்னும் செய்யத்தான் எங்களோட விருப்பம். நிறைய விஷயங்கள் செய்யணும், நிறைய இதுகளுக்கு செய்ய இப்போதைக்கு நாங்கள் நிறைய செஞ்சு கொண்டு இருக்கிறோம். இப்போ இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி தொடர்ந்து செய்கிறதுக்கு எங்கள் மக்களோட ஆசீர்வாதம் எங்களுக்கு வேணும். நிறைய இது விஷயம் செய்யணும். நான் பல நாள் கனவு இது வந்து எனக்கு இப்போ எல்லாம் நிறைவேறி போயிட்டு கொண்டிருக்குது. இன்னும் செய்கிறது தான் ஆசை எனக்கு. நிறைய விஷயங்கள்லாம் இந்த மாதிரி நிறையா மக்கள்கள் ரொம்ப வருமானம் குறைந்த மக்கள் நிறைய பேர் இந்த பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க தெரியுமா? இன்றைக்கு பள்ளிக்கூடம் போகிறது கூட சில பிள்ளைகளுக்கு சாதாரணமாக ஒரு சப்பாத் கூட இல்லாமல் நிலைமையில் இருக்கிறாங்க. இந்த மக்களுக்கெல்லாம் செஞ்சோம். நாங்கள் இதுக்கு முந்தி ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னால் நான் பிள்ளைகளுக்கு வந்து புஸ்தகங்கள் கொடுத்தோம், ஸ்கூல் புஸ்தகம் கொடுத்தோம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு போகிறோம். அருணோதயா அமைப்பு வந்து இது வந்து மகாவித்யாலய மாவட்ட கொழும்பு 13 இருக்குது. இது வந்து அருணோதயா. நாங்கள் இது இன்னும் டெவலப் பண்ணதான் எங்களோட ஆசைகள் இருக்குது நிறைய. வைத்தியரெல்லாம் கவர்மெண்ட் சேவைகள் தான் அவங்க அது மாதிரி வந்தாங்க. இதில் வந்து பிஹெச் ஆஃபீஸால் வந்தாங்க, டிஸ்ட்ரிக்ட் 2லேருந்து வந்தாங்க. அவங்களோட இதெல்லாம் அருணோதயா எங்களுக்கு நிறையா ஹெல்ப்கள் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க, இன்னும் பண்ணுறாங்க, பண்ணி கொண்டு இருக்கிறாங்க எங்களுக்கு. அடுத்த கட்டம் நாங்கள் வந்து சிரமதானம் ஒன்று வச்சுக்கிறோம். அது வந்து ஞாயிற்றுக்கிழமை வச்சுக்கிறோம். இன்றைக்கி 24ண்டா சொன்னால் 26 நாங்கள் சிரமதானம் செய்கிறோம். சிரமதானம் பண்ண பிறகு நாங்கள் எங்களோட ரம்ஜான் நோம்புகள் வர்றது, நோம்புக்கு ஏற்ற நாங்கள் அதுக்கு ஏற்பாடுகள் நாங்கள் செஞ்சு கொடுக்கிறோம். இது ஒரு நாங்கள் கமிட்டியால். என் பேரும் சாகுல் அமீத். அருணோதயா நான் சபாபதியாக இருக்கிறேன், உருவாக்குறேன் சபாபதியாக ஆகிடுவார். இது ஒரு 11 வருஷமாக நான் இதை கமிட்டியை செஞ்சுட்டு வரேன்.
மிச்சம் சந்தோஷமான வேலை ஒன்று தான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. மிச்சம் சந்தோஷம் எல்லாருக்கும். வேண்டாம் எளிய மக்கள்கள் கூட இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் நடக்குதுன்னு சொன்னால் மாஷா அல்லாஹ் எளிய மக்கள் தான் சந்தோஷப்படணும். எங்களை இங்கே பாபர் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எங்கள் இஸ்மாயில் ஆஜாருக்கு மிச்சம் நாங்கள் துவா செய்யணும். ஏண்டா எவ்வளோ பேரோட வாழ்க்கையில் ஒரு பரக்கத்து ஒன்று ஒளி ஒன்று உண்டாவின மாதிரி சமூக சேவையிலேருந்து செய்கிறாங்க மக்களுக்கானது. மற்ற ஸ்கூல்கள், பயிற்சிகள், சின்ன பிள்ளைகளுக்கான புத்தகங்கள், எல்லா விஷயமும் மாஷா அல்லாஹ் இங்கே செஞ்சு கொடுக்குறாங்க பாபர் ஸ்ட்ரீட்டில். மேலும் மேலும் இன்னும் செய்யணும்னு தான் நாங்கள் ஆசைப்படுறோம். மிச்ச சந்தோஷம் இன்ஷா அல்லாஹ். அதுக்காக நாங்கள் துவா செஞ்சு கொள்வோம்.